கருப்பர் கூட்டம் காலம் கருதி வந்திருக்கிற நூல். மத சார்பின்மையை பேணுகிற தமிழரின் வாழ்வியலிலிருந்து கடவுள் நம்பிக்கையை விவாதிக்கிற நூல். தெய்வ நம்பிக்கை கொண்டோரிடையே இணக்கமும் இன்னுறவும் நிலவிய காலத்தை பேசுகிற நூல். இப்படி வாழ்ந்த தமிழர்களிடையே மதத்தை பகை கருவியாக மாற்ற விளைவோரின் அரசியலை அவதானிக்கிற நூல்தான் கருப்பர் கூட்டம்.
கடலூர் மாவட்டம் மருங்கூரை பிறப்பிடமாகவும் விருத்தாசலத்தை வசிப்பிடமாகவும் கொண்டவர். TAMIL இலக்கிய உலகில் பரவலாக அறியப்பட்ட எழுத்தாளர் கரிகாலன் அவர்களின் படைப்பில் வெளியாகும் அவரது பதினொன்றாவது நூல் இது. இந்நூலை கவிஞர் கரிகாலன் அவர்களின் பிறந்த நாள் பரிசாக வெளியிடுவதில் PADAIPPU பதிப்பகம் பெருமிதம் கொள்கிறது.
படைப்பின் பத்தாம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் PADAIPPU.